உதகையில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் 100 பழங்குடியினர்களுக்கு 5,73,000 ரூபாய் மதிப்பிலான வீடுகள் வழங்கும் ஆணையை தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் வழங்கினார். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் தாட்கோ மூலம் பழங்குடியினர்களுக்கு வீடுகள் சேதமடைந்துள்ள நிலையில் 100 பழங்குடியினர்களுக்கு 5,73,000 மதிப்பீட்டில் வீடு வழங்குதல், கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 115 பயனாளிகளுக்கு 4,02,50,000 மதிப்பீட்டில் வீடு வழங்குதல், மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடனுதவி 1,20,00,000 மதிப்பீட்டில் வங்கிகள் மூலம் கடனுதவி வழங்குதல் உள்ளிட்ட 426 பயனாளிகளுக்கு 12,14,00,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, துணை ஆட்சியர் கௌசிக் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.